சிவபெருமானுடைய ருத்ராட்சத்திற்கும் பெண்களுடைய மாதவிடாய் காலம், கணவன் மனைவி உறவு எதற்கும் சம்பந்தம் இல்லை.
Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
Maha Shivaratri என்பது சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ராத்திரி.
ஆருயிர் ஈசனே ஆனந்த கூத்தனே.
தேய்பிறை பிரதோஷம் அன்னைக்கு நந்தியம் பெருமானை வணங்க வேண்டும்.
தன்னோ நந்தி பிரச்சோதயாத்.
சிவாய நம என்று சொல்வோருக்கு அபாயம் இல்லை. சிவராத்திரி விரதம் இருக்காமல் ஒரு மனிதனுடைய சிவ விரதமானது பூர்த்தி செய்யாது. நமச்சிவாயன்னு சொல்லும்போது நந்தியம் பெருமானோடு சிவபெருமான் வருவார். சிவராய நமன்னு சொல்லும்போது சிவபெருமானே நேரடியாக வருவார். இந்த சிவராத்திரி எப்படி தோன்றியது அப்படின்னா,
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Maha Shivaratri நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா சீதா சுரேஷ் அவங்கள சந்திச்சு மகா சிவராத்திரினா என்ன, மகா சிவராத்திரினை பத்தின ஒரு தெளிவான விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ தைப்பூசத்தை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. அது போலவே maha shivaratri maha shivaratri நெருங்கி வந்துட்டே இருக்கு. எல்லா மக்களும் வந்து சிவனை போய் கும்பிடுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, மகா சிவராத்திரி எப்போ வரும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ மகா சிவராத்திரியோட முக்கியத்துவத்தை பத்தி சொல்லுங்களேன்.
maha shivaratri என்பது சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ராத்திரி. ஆண்களுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, பெண்களுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி. பெண்கள் நவராத்திரியாக அம்பாளை வழிபடுகிறார்கள், அவங்களுக்கு ஒரு பவர் ஏற்றிக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி ஆண்கள் சிவராத்திரியில் சிவபெருமானுக்கிட்ட வந்து வரம் வாங்குவதற்காக ஏற்படக்கூடிய ராத்திரி தான் சிவராத்திரி. இந்த சிவராத்திரி எப்படி தோன்றியது அப்படின்னா, பிரம்மா சரஸ்வதியை மணந்த தினம், அவர் விரதம் இருந்த தினம் இந்த சிவராத்திரி.
ஆஹா.
அதே மாதிரி விஷ்ணு பெருமான் லக்ஷ்மி தேவியை மணப்பதற்காக விரதம் இருந்த தினம், மணந்த தினம் என்பது சிவராத்திரி. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, படைக்கும் கடவுளான பிரம்மா விஷ்ணு இவர்கள் எல்லாம் தாண்டி பார்வதி தேவி உலக படைப்பதற்காக உலகமே சம்பிச்சு போச்சு. சம்பிக்கும் போகும்போது என்ன பண்றாங்கன்னா, உலகத்துல திருப்பி ஜீவராசிகள்லாம் புழங்கணும் அப்படின்னு சொல்லி சிவனை நினைத்து பிரார்த்தனை செய்த ராத்திரி அந்த சிவராத்திரி. அது வந்து ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் வரும். தை மாதம் பூசம், தைப்பூசம் வருது இல்லையா, பௌர்ணமியில தொடங்கி பௌர்ணமிக்கு அடுத்து பிரதமையில தொடங்கும். பௌர்ணமி தேய்பிரை பிரதமையில தொடங்கி அதுல இருந்து பாத்தீங்கன்னா கடைசியாக சதுர்தசி திதின்னு வரும். அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்தசி திதி என்பது சிவராத்திரிக்கானது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய சதுர்தசி திதி. நீங்க எப்படி வணங்கணும்னா சிவபெருமானை திரையோதசி திதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பதிமூன்றாம் நாள், பௌர்ணமிலிருந்து பதிமூன்றாம் நாள் வரக்கூடிய திரையோதசி திதியில தேய்பிரை பிரதோஷம் அன்னைக்கு நந்தியம் பெருமானை வணங்க வேண்டும்.
ஓ
நமச்சிவாயன்னு வணங்கணும். நமச்சிவாயன்னா ஃபர்ஸ்ட் நான் வருது இல்லையா, அங்க நந்தி வந்துருவார். அதுக்கு அடுத்த நாள் சிவராத்திரில சிவபெருமானை வணங்க வேண்டும். சிவாய நம அப்படின்னு சொல்லணும். சிவாய நம என்று சொல்வோருக்கு அபாயம் இல்லை. அந்த விரதம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரியில சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் பார்வதி தேவியும் நான்கு கால ஜாம பூஜையில வணங்கினோம்னா வாழ்க்கையானது வளமாக இருக்கும். இந்த நாலு ஜாமன்றது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாயங்காலம் ஆறு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஒரு ஜாமம். அதுல வந்து நம்ம என்ன பண்றோம்னா ஃபர்ஸ்ட் சோமாச கந்தராக முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வணங்குறோம். சோமாச கந்தராக சூரியனுடைய கடாட்சமும் செவ்வாயோட கடாட்சமும் கிடைக்குது. அடுத்து ஒன்பது மணில இருந்து பனிரெண்டு மணி வரைக்கும், அடுத்து ஒன்பது மணிலிருந்து பனிரெண்டு மணி வரைக்கும் தென்முக கடவுளாக தென்முக கடவுளாக முருகப்பெருமானை மட்டும் வணங்கணும். தென்முக கடவுள் முருகப்பெருமான், செவ்வாயோட கடாட்சம் முழுமையாக கிடைப்பதற்கு. அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பனிரெண்டு மணிலிருந்து மூன்று மணி வரை, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ வந்து லிங்கோத்பவராக அண்ணாமலையாரை வணங்குறோம். அடிமுடிக்கான அண்ணாமலையார் இருக்கார் இல்லையா, தீபஸ்வரூபமா இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு கோயில்ல சிவன் இருக்குவாரு, மூலவராக லிங்கமா இருக்காரு. அப்படியே பின்பக்கமாக வந்து லிங்கோத்பவர்னு இருப்பார். அந்த லிங்கோத்பவர்ல வந்து பாத்தீங்கன்னா மேல அன்னபட்சியாக பிரம்மா இருப்பார், கீழே வந்து வராகமூர்த்தியாக வந்து விஷ்ணு பெருமான் இருப்பார். அந்த லிங்கோத்பவரை பனிரெண்டு மணிலிருந்து மூன்று மணி வரைக்கும் மூன்றாம் ஜாமத்துல யார் வணங்குகிறார்களோ அவர்களுடைய முழு பாவங்கள் நீக்கப்பட்டு அவர்களுக்கு சிவகடாட்சமானது கிடைக்கும். அதுக்கடுத்து நான்காம் ஜாமம் என்பது மூன்று மணிலிருந்து காலையில ஆறு மணி வரைக்கும். அங்க வந்து சந்திர மௌலீஸ்வரராக பார்வதியும் சிவனும் காட்சி கொடுக்கிறார்கள். இப்படியாக நாலு ஜாம பூஜையை பார்வதி தேவியானப்பட்டவள் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து ஒரு ராத்திரி ஃபுல்லா உலக ஜீவராசிகளை காப்பாற்றணும் எம்பெருமானே அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுட்டாங்க. அந்த பார்வதி தேவி எடுத்த அந்த ராத்திரி விரதத்தை தான் நம்ம சிவராத்திரின்னு எடுத்துக்கிறோம்.
ஸோ பார்வதி கடைபிடிச்ச விரதத்தை
பார்வதி கடைபிடிச்ச விரதம் தான். பார்வதி தேவி உலக உயிர்களை காப்பதற்காக எடுத்த விரதம் தான் அந்த சிவராத்திரி விரதம். அதான் மகா சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்தசி திதி அமாவாசைக்கு முதல் நாள் சிவராத்திரி. ஒவ்வொரு மாசமும் விரதம் இருக்கலாம். அதுல விரதம் இருக்கிறதுல ஒரு முறை உண்டு. எப்படின்னா, முதல் நாளே ஒரு வேளை விரதம், பிரதோஷம். பிரதோஷம்னா ஒரு நாள். அப்ப நம்ம யாரை வணங்கணும்னு சொல்லியிருக்கேன்? பிரதோஷத்துல நந்தியம் பெருமானை வணங்கணும், நமச்சிவாயன்னு சொல்லணும். அடுத்த நாள் என்ன பண்றேன்? சதுர்தசியில சிவராத்திரி சிவனை வழிபடணும்.
சிவன்
அப்ப என்ன பண்ண, முழு நேர விரதம் இருந்து சிவாய நம்ம சொல்லி அடுத்த நாள் அமாவாசையில உங்க முன்னோர்களை வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்யும் போது முன்னோருடைய கடாட்சம், நந்தியம் பெருமானோட கடாட்சம், சிவபெருமானோட கடாட்சம் மூணும் கிடைக்கும்.
சிவாய நம.
எப்படின்னா, ஃபர்ஸ்ட் நந்திய பெருமானோட கடாட்சம் கிடைக்கும் போது உங்களுடைய செய்த பாவங்கள் நீங்கும். சிவபெருமானோட கடாட்சம் கிடைக்கும் போது உங்க முற்பிறவியில் செய்த பாவங்கள் நீங்கும். அதுக்கு அடுத்து அமாவாசையில விரதம் இருந்து அமாவாசை மதியம் நீங்க சாப்பிடும்போது உங்க முன்னோரோட ஆசி கிடைத்து உங்க முன்னோர்கள் செய்த பாவம் நீங்கும். அப்ப மொத்த பாவம் நீங்கி வாழ்க்கையில் வசந்தம் வீசுனா இந்த மூணு விரதமும் இருக்கணும். இதுல மகா சிவராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா சில நேரம் பிரதோஷத்தன்னைக்கே கூட வந்துடும். அதை பற்றி கவலை இல்லை. நாம வந்து திரியோதசி என்று சொல்லக்கூடிய பதிமூணாம் நாள் நந்தியம்பெருமானோட விரதம், பதினாலாம் நாள் சிவராத்திரி விரதம், பதினைந்தாம் நாள் நம்ம முன்னோர்களுக்கான அமாவாசை விரதம். மூதாதையர் இருக்கிறாங்கன்னா அமாவாசை விரதம் இருக்க தேவையில்லை. எங்க அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்க, அமாவாசை விரதம் இருக்க தேவையில்ல, தப்பு இல்லை. ஆனா இந்த சிவராத்திரி விரதம் இருக்காமல் ஒரு மனிதனுடைய சிவ விரதமானது பூர்த்தி செய்யாது. ஒருத்தன் ருத்ராட்சம் தரிச்சிட்டேன், நான் சிவபக்தன் அப்படின்னா சிவராத்திரி விரதமும் பிரதோஷ விரதமும் ரொம்ப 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 முக்கியம். பிரதோஷ விரதம் நந்தியம்பெருமானுக்கானது, சிவராத்திரி விரதமானது சிவபெருமானுக்கானது.
ஓகே, இப்ப விரதத்தை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. விரதம் எப்படி இருக்கணும்? எல்லாரும் வந்துட்டு சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்தால் மட்டும் போதும், அந்த நைட்டு ஃபுல்லா கண் முழிச்சிருந்து சிவனோட ஆராதனை, சிவனோட பூஜைகள் இதை பார்த்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. சில பேர் வந்து பார்த்தா அந்த அன்னைக்கு ஃபுல்லா வந்துட்டு ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்காம ஃபுல்லா சிவனுக்காக அர்ப்பணிச்சு சிவன் விரதம் இருக்காங்க. சில பேர் பார்த்தா வந்து சிவனை தேடி முக்கியமான கோயில்கள், மலைகள், அதிகமா பார்த்தா மலைகள், அந்த மாதிரியான இடங்கள்ல ரிஷிகள் முனிவர்கள் இருக்கிற இடத்துக்கு போய் சிவனை வழிபடுறாங்க. ஸோ விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும்?
இதுல ஒன்னே ஒண்ணுதான், சிவ விரதம் இருப்பதுல மகா சிவராத்திரில பல குழப்பங்கள் இருக்கு. மகா சிவராத்திரில ஃபுல் டே கண்ணு முழிக்க முடியும், கண்ணு முழிங்க. ஆனா முக்கியமானது ஃபுல் டே கண் முழிக்கணும். ஏன்னா உலக ஜீவராசிகள் அனைவருக்கும், அதுல நம்மளும் ஒருத்தர், நம்ம வீட்டில் இருக்கவங்களும் ஒருத்தர், நமக்கு எம்பெருமான் சிவபெருமான் படி அளக்கிற ராத்திரி தான் சிவராத்திரி. அப்ப கண்டிப்பா கண் விழிக்கணும், அது ஒண்ணு முக்கியம். மற்ற எது எதுக்கா கண்ணு முழிச்சு தேட்டர்ல படம் பார்க்குறீங்க, கண்ணு முழிச்சு வந்து ஊர் சுத்துறோம், கண்ணு முழிச்சு ஒரு அடுத்த நாள் ஒரு ஃபங்க்ஷன், கல்யாண ஃபங்க்ஷனுக்கு ஃபுல் டேன்னு கண்ணு முழிக்கிறோம். ஆனா இறைவனை சேவிக்கிறதுக்கு ஏன் கண்ணு முழிக்க மாட்டேங்கிறோம்? அதுக்கான ஒரு திட்டமிடுறது இல்லையா? இல்லை, கண்டிப்பா கண் முழிக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, சிவனுடைய சிவபுராணம் படிக்கணும், தேவாரம், திருவாசகம் இப்படி படிக்கணும். கதை பேசிட்டு இருக்க கூடாது.
ஓ, கண் முழிச்சு கதை பேசக்கூடாது, படம் பார்க்க கூடாது.
கண்ணு குடிச்சு கதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
ஆஹ்
அதெல்லாம் சின்ன குழந்தைங்க விளையாட்டுத்தனமா செய்யற வேலை. ஒரு புரிதலுக்கு வந்த பிறகு சின்ன குழந்தைங்க விளையாட்டுத்தனமா இருப்பாங்க, அவங்க விளையாட்டும், அவங்க படம் பார்க்கட்டும், அவங்க ஏதாவது கதை பேசிக்கிட்டோம். நாம என்ன பண்ணணும்னா சிவபுராணம் படிக்கணும். வாழ்ந்த கதை புகுந்த கதைலாம் பேசிட்டு இருக்கிறது இல்லை. சிவபுராணம் படிக்கணும், தேவாரம் படிக்கணும், திருவாசகம் படிக்கணும். அதுக்கடுத்து அண்ணாமலையாருடைய பாராயணம் செய்யணும். அண்ணாமலையுடைய புகழ் இருக்கு இல்லையா, அண்ணாமலையுடைய பாடல்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பாராயணம் செய்யணும். இப்படியாக அந்த விரதத்தை பண்ணணும். அப்படி இது ஒண்ணுமே தெரியல அப்படின்னா நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லிட்டே இருங்க. சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிட்டு இருங்க. நமச்சிவாயன்னு சொல்லும்போது நந்தியம் பெருமானோடு சிவபெருமான் வருவார். சிவாய நமன்னு சொல்லும்போது சிவபெருமானே நேரடியாக வருவார். இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ருத்ராட்சம் தரிச்சிருவாங்க ஆசைப்பட்டு, சிவபக்தனாவும் ஆயிடுவாங்க. ஆயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ருத்ராட்சத்தை கழட்டி வச்சுட்டு போய் நான்வெஜ் சாப்பிடுவாங்க. ருத்ராட்சத்தை கழட்டி வச்சுட்டு தண்ணி அடிப்பாங்க. ருத்ராட்சத்தை கழட்டி வச்சுட்டு எல்லா தப்பும் பண்றது. அப்புறம் எதுக்கு நீ ருத்ராட்சம் தரிக்கிற? ருத்ராட்சம் தரித்தால் நீ சிவபக்தன். நான் இன்னைக்கு ருத்ராட்சம் தரிச்சிட்டேன், எனக்குள்ள இத்தனை குறைகள் இருக்கு, நான் இந்த தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்கு, தம் அடிக்கிற பழக்கம் இருக்கு, நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கு, ஆணுக்கு பெண் மேல் ஆசை, பெண்ணுக்கு ஆண் மேல் ஆசை, இது எல்லாம் இருந்தாலும் நான் ருத்ராட்சத்தை கழட்ட மாட்டேன், நான் உன்னுடைய பக்தன், இந்த பழக்கமெல்லாம் எனக்குள்ள இருக்கிறது அப்படின்னு அவனை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. இந்த பழக்கத்தின் மூலியமாக சில இடையூறுகளை தந்து இந்த காலப்போக்கில் இந்த பழக்கத்தை விட்டுற சொல்லிடுவார். அவராகவே உங்களை திருத்திடுவார். அதை விட்டுட்டு கழட்டி கழட்டி வச்சுட்டீங்கன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. நீ என்னைக்கு ருத்ராட்சம் தரித்த ஒரு சிவபக்தனாகவும் இருக்க முடியாது, சிவனுடைய பக்தனாகவும் மாற முடியாது.
கண்டிப்பா பெண்களுமே ருத்ராட்சம் போட்டிருக்காங்க நிறைய பேர். ஸோ தீட்சை வாங்கி போட்டுருக்குறாங்க.
கண்டிப்பா போட்டுக்கலாம்.
ஸோ எல்லாமே இருக்கும், மாதவிடாய் இருக்கும், அவங்க தான் வீட்டில் சமைக்கணும், நான்வெஜ் சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க, அவங்க தான் அவங்க தான் சமைப்பாங்க.
ம்
ஸோ ருத்ராட்சம் போட்டிருக்கவங்க நான்வெஜ் சாப்பிட
கண்டிப்பா. நீங்க ஒரே ஒரு விஷயம் தான், இது பல பேருக்கு உள்ள கேள்வி. உங்களோட ஜனஜாதகத்துல குரு வக்ரமோ செவ்வாய் வக்ரமோ சுக்ரம் வக்ரம் என்று கிரகம் இருந்தால் அவர்களுக்கு நான்வெஜ் மேல ஆசை வரும், அது தவறு இல்லை. ஆனா அதற்காக ருத்ராட்சத்தை கழட்ட தேவையில்லை. ருத்ராட்சத்தை கழட்டி கழட்டி வச்சு சாப்பிடாம ருத்ராட்சத்தை போட்டுக்கிட்டே சாப்பிட அதற்காக சில கஷ்டங்கள் கொடுப்பாரு. ஆனா அந்த கஷ்டங்கள் எல்லாம் சமாளித்து வரும்போது நீ ஒரு காலகட்டத்துல நீங்க இப்போ ஒரு இருபது வயசுல ஒரு பையன் ருத்ராட்சம் போட்டான் வச்சுக்கோங்க. இருபது வயசுல அவனுடைய அவன் வந்து நான்வெஜ்குள்ளாரா வரான், நான்வெஜ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்புறம் ருத்ராட்சம் போட்டுக்கிட்டே இருக்கான், சிவபக்தனாகவும் இருக்கான். கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய உடலும் சைவத்தை நோக்கி பயணம் பண்ணும், மனமும் சைவத்தை நோக்கி பயணம் பண்ணும். அவனுக்கு அந்த அசைவம் தேவைப்படாது. நான்வெஜ்லாம் தவிர்த்துட்டு முழுமையான சிவபக்தனா நாற்பதுல மாறிடுவான். அவன் வந்து நான்வெஜ்லாம் விட்டுருவான். அதை விட்டுட்டு கழட்டி கழட்டி வைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். அப்படி ஒரு தப்பை செய்யவே செய்யாதீங்க. நான்வெஜ்ஜுக்கும் ருத்ராட்சத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ருத்ராட்சம் என்பது சிவபெருமானுடைய பக்தன் என்று அடையாளப்படுத்துவதற்கு கொள்வதற்காக ஒண்ணு. ரெண்டாவது, பெண்கள் மாதவிடாய் காலமாக இருந்தாலும் மாதவிடாய் காலத்துல முருகப்பெருமானுடைய கருங்காலி மாலை தான் போடக்கூடாது ஒழிய, ஏன்னா அது நெகட்டிவை இழுத்துரும். மாதவிடாய் என்பது கெட்ட ரத்தம் வெளியே போறது, அவ்வளவுதான். புரியுதுங்களா? இதுல ருத்ராட்சம் என்பது மாதவிடாய் காலம் எந்த காலமாக இருந்தாலும் ருத்ராட்சம் போட்டுக்கலாம். அதுக்கும் சிவபெருமானுடைய ருத்ராட்சத்திற்கும் பெண்களுடைய மாதவிடாய் காலம், கணவன் மனைவி உறவு எதற்கும் சம்பந்தம் இல்லை. எல்லா நாளும் ருத்ராட்சம் போட்டுக்கலாம். எந்த தவறுக்கும் ஒன்னே ஒண்ணுதான். இந்த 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 பதிவின் மூலியமா நான் கேட்டுக்கிறது என்னன்னா, சிவபெருமான் ஆதி மந்தமான ஒரே கடவுள். அவருடைய ருத்ராட்சம் போட்டுக்கிட்டா அதுக்கு வந்து எந்த தவறும் கணக்கு இல்லை. ஆனா அந்த தவறிலிருந்து திருத்தி கொண்டு வந்துருவாருன்றதும் புரிஞ்சுக்கோங்க. கழட்டி கழட்டி வச்சுட்டு நீங்க தப்பு பண்ணீங்கன்னா ஒரு நாளும் தப்பை திருத்திக்கவே முடியாது. தப்பை திருத்தி நான் நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னு மனமுள்ளவர்கள் அப்பதான் சிவபக்தனாக மாற முடியும். சிவபக்தனா இருந்தா நீ ருத்ராட்சம் தரிச்சு தான் ஆகணும். ருத்ராட்சம் தரிச்சுனா maha shivaratri விரதம் இருந்து தான் ஆகணும். விரதம் இருக்க முடியலையா உங்களை அதை நோக்கி நகர்த்தி விடுவார். நீ ஃபர்ஸ்ட் ருத்ராட்சம் தரிச்சுட்டு சிவபக்தனா மாறு. பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போகணுங்கிற பழக்கத்தை கொண்டு வா. சிவராத்திரிக்கே வந்து கோயிலுக்கு போகணுன்ற பழக்கத்தை கொண்டு வா. சிவபுராணம் படி, எல்லாம் படிச்சா தானா மாறிடும். அவ்வளவுதான்.
கண்டிப்பா தினமும் ஒரு பிரதோஷம் நேரம் வரும், நாலரை டு ஆறு அப்படிங்கிற ஒரு நேரம் சொல்லுவாங்க. அந்த நேரத்துல சிவபக்தரா இருக்கிறவங்க என்ன பண்ணணும்?
கண்டிப்பா நீங்க தினந்தோறும் நாலரை டு ஆறு பிரதோஷ காலம் தான். சனிக்கிழமை சனி பிரதோஷம், சனிக்கிழமை தான் அந்த பிரதோஷ காலமானது தொடங்கியது. அதனால தினந்தோறுமே நீங்க வந்து காலை மாலை, காலையில நாலரை டு ஆறு, நாலரை மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு சிவபுராணம் படிங்க, இல்லை சிவாய நம சொல்லுங்க. அதே மாதிரி மாலையில நாலரை டு ஆறுல ஒரு குளியலை போட்டு சிவாய நம சொல்லுங்க. இல்லை நான் அலுவலகத்தில் இருக்கேன், வேற வேலையா இருக்கேன் அப்படின்னா ஐந்து வேளை தொழுகக்கூடிய முஸ்லிம்ஸ் நீங்க பார்த்துருக்கீங்களா? என்ன பண்ணுவாங்க? எந்த வேலையா இருந்தாலும் ஒதுக்கிட்டு அந்த ரோட்லயே வண்டியை நிறுத்திட்டு கூட ஒரு தொழுகு பண்ணுவாங்க. ஒரு லாரி டிரைவர், நல்லா புரிந்துக்கணும், ஒரு லாரி டிரைவர், அவர் ஒரு முஸ்லீம், வண்டியை ஓரம் கட்டிட்டு வண்டி வண்டியை விட்டு கூட இறங்கல, வண்டிக்குள்ளாரையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒதுங்கி அவர் தூங்குறதுக்காக இருந்த இடத்துல ஒரு படுக்கையை விரிச்சு நமாஸ் பண்றாரு. ஆனா ஒரு சிவபக்தன் நீ அதே ஆறு மணிக்கு நாலரை டு ஆறு சிவாய நம சொல்லணுன்ற எண்ணம் உனக்கு ஏன் வரல? நாலரை டு ஆறு பிரதோஷ காலம், காலையில் பிரம்ம முகூர்த்த காலம், இந்த ரெண்டு வேளையும் நீ சிவாய நம சொல்லி ஆகணும் ருத்ராட்சம் தரித்தால்.
கண்டிப்பா ருத் ருத்ராட்சம் போடுறதுல ஒரு டவுட், எல்லாருக்குமே இந்த டவுட் இருக்கும்.
ஒன்று.
எத்தனை முகம் போடணும், இந்த இந்த முகம் போட்டா என்னென்ன இருக்கு? ஸோ ஆறு முகம் போடலாமா, அஞ்சு முகம் போடலாமா, நாலு முகம் கூட இருக்கு, நாலு முகம் போடலாமா, இந்த மாதிரியான சந்தேகங்கள் இருக்கு. ஸோ இதை போட்டா நம்ம என்ன பண்ணணும், இது இதெல்லாம் எதுக்காக போடுவாங்க அப்படிங்கிற ஒரு டவுட்டுமே இருக்கு. அதை கொஞ்சம் தெளிவுபடுத்து.
பொதுவாக வந்து ருத்ராட்சம் போடுறதுல வந்து பார்த்தீங்கன்னா அவரவர்கள் ஜனஜாதகப்படி ஐந்து முகம் என்பது விநாயகப் பெருமானாக காட்சி கொடுப்பார். ஆறு முகம் என்பது முருகப்பெருமானும் சிவபெருமானும் காட்சி கொடுக்கிறது. அதே மாதிரி ஏழு முகம், இப்படியாக நிறைய வெரைட்டி இருக்கு. அது அவரவர்கள் ஜனஜாதகப்படி தான் நீங்கள் போட்டுக்கணும். ஏழு முக முகமாக தடைகளை உடைப்பார், கேது தோஷத்தை விளக்குவார். எட்டு முகமாக சனி தோஷத்தை விளக்குவார். ஒன்பது முகமாக வாழ்க்கையில் வெற்றியை அள்ளி கொடுப்பார். ஆனா பொதுவான விரதம் நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போறீங்க, பன்னெண்டு முகம் குரு கடாட்சத்தை குரு கடாட்ச யோகத்தை கொடுப்பார். நான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு முகம் போட்டிருக்கேன், புரியுதுங்களா? இது ஞானிகள் யோகிகள் போடுறது, புரியுதுங்களா? அதை மாதிரி வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு முகம் வரலைக்கு இருக்கு. முப்பத்தாறு கூட ஞானிகள் இருக்கிறதா சொல்றாங்க, எங்கேயோ ஒரு மாதிரி தான் கிடைக்கிறதா சொல்றாங்க. ஆனா இங்க என்னன்னா எல்லாரும் போட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ருத்ராட்சம் ஒரு முக ருத்ராட்சம் போட்டீங்கன்னா ரொம்ப கடுமையான விரதம் இருக்கும். ஏன்னா சிவபெருமான் நெற்றிக்கண்ணாக இருப்பார். இரண்டு முகம்னா யார் போட்டுக்கலாம்னா, இரண்டு முகம்னா கணவன் மனைவியாக இருக்காங்க இல்லையா? நானும் சிவபக்தன், என் மனைவி சிவபக்தன், அப்ப ரெண்டு முகம் போட்டுக்கலாம்.
இன்னொன்று கங்கா கௌரின்னு ஒரு ஒரு ருத்ராட்சம் இருக்கு. கங்கா கௌரினா ரெண்டு ருத்ராட்சம் ஒட்டின மாதிரி இருக்கும். அந்த ருத்ராட்சத்தை வந்து கணவன் மனைவி கண ரெண்டு வாங்கி கணவன் ஒன்று மனைவி ஒன்று அப்படி போட்டுக்கலாம், ஒற்றுமையாக வாழ்வார்கள். புரியுதுங்களா? மூன்று முகம் வந்து குரு கடாட்சம். இப்படியாக ருத்ராட்சம் நிறைய இருக்கு. ஆனா இந்த ருத்ராட்சம் தரிப்பதிலேயே ரொம்ப ஈஸியான ருத்ராட்சம்னா ஐந்து முக ருத்ராட்சம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வந்து யார் வேணாலும் போடலாம். ஐந்து முக ருத்ராட்சம் பொதுவானது. விநாயக பெருமான் குழந்தை விநாயக பெருமானாக சிவபெருமான் காட்சி கொடுக்கக்கூடியது. ருத்ராட்சமாக யார் இருப்பார்? ருத்ராட்சத்தின் முகமாக நல்லா புரிந்து கொள்ளுங்க. ருத்ராட்சம் என்பது சிவபெருமானோடது, புரியுதுங்களா? அதுல வந்து ஐந்து முகம்னா விநாயக பெருமான் ருத்ராட்சமாக இருப்பார், புரியுதுங்களா? ருத்ராட்ச வடிவமாக விநாயகர் பெருமான் இருப்பார், ருத்ராட்சமாக சிவன் இருப்பார். இதுதான் வடிவம் வேற, ருத்ராட்சம் வேற.
ஸோ மகா சிவராத்திரியை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றிப்பா.
Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Maha Shivaratri நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள்.